Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அருமை தோழர்களே, இந்த கருத்தரங்கத்தை ஒழுங்கு செய்துகிற செய்கிற போது பட்டியலிலேயே இல்லாதவன் நான், ஒரு இடைச்செருகல் நான் வந்திருப்பது. இந்த நூலை வெளியிடுவதற்கு முன்பாக சுருக்கமாக இதனுடைய தேவையை பற்றி சொல்லிவிடலாம் என்று கருதுகிறேன். அவ்வளவுதான் என்னுடைய பணி. இன்றைக்கு முதன்மையாக இயக்குனர் களஞ்சியம் அவர்களும் mannar mannan அவர்களும் தலைவர் maniyarasan அவர்களும் உரையாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டை நாம் நடத்தியதற்கான தேவை மிக நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்த் தேசியம் என்ற அடிப்படை கொள்கை அரசியலை முன்வைத்து அதற்காகத்தான் தமிழ்த் தேசிய பேரியக்கம் போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொடங்கியது. இன்றைக்கு தமிழ்த் தேசியம் என்ற கருத்தியல் தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் பரவிக்கொண்டிருக்கிறது. அதற்கான விதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழ்த் தேசிய தன்னுரிமை மாநாடு என்ற வகையில் தமிழ்த் தேசிய பேரியக்கம் இந்த Chennai யிலே விதைத்தது. இன்றைக்கு அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தேவை முன்னை விட அதிகரித்திருக்கிறது. இன்றைக்கு நாம் இந்த கருத்தரங்கை நடத்துகிற இதே நாளில்தான் காலையிலே கலைவாணர் அரங்கத்தில் தமிழ்நாடு அரசு அமைத்த ஜோசப் குரியன் குழு இருக்கிறதே, கூட்டாட்சி பற்றி, இந்திய மாநில அரசுகளுடைய உறவு பற்றி விவாதிப்பதற்காக, ஆய்வு செய்வதற்காக, பரிந்துரை அளிப்பதற்காக அமர்த்தப்பட்டிருக்கிற குரியன் ஜோசப் குழு என்பது இன்றைக்கு ஒரு தேசிய கருத்தரங்கம் என்ற பெயரால் ஒரு இந்திய தேசிய கருத்தரங்கத்தை கலைவாணர் அரங்கத்திலே காலையிலே நடத்தியிருக்கிறது. இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது மதியத்தோடு முடிந்து விட்டதா தெரியவில்லை. அதனுடைய தொடக்க உரையாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியதையும் இடையிலே அதில் உறுப்பினர் மூன்று உறுப்பினர்களிலே ஒருவராக இருக்கக்கூடிய அந்த ஷெட்டி, அந்த ஜெயவர்தன் ஷெட்டியா, அவர் அவரும் பேசியது மட்டும் நான் பார்த்தேன். மற்றவர்கள் என்ன கருத்துரையில் சொன்னார்கள் என்பது தெரியாது. இன்றைக்கு அப்படி ஒரு குழு அமைத்த உடனேயே உடனடியாக அதற்கென்று சில பேர் இருக்கிறார்கள், பல்லக்கு தூக்கவென்றே கருதி இருக்கிறார்கள். மாநில சுயாட்சி நாயகர் என்று உடனே பட்டம், ஒரு கமிட்டி போட்ட உடனே அதுக்கு ஒரு பட்டம். நாம் பேசுவது என்பது மாநில சுயாட்சி அல்ல, இறையாண்மை பகிர்வை அடிப்படையாக கொண்ட கூட்டு அரசு. ஆட்சி என்பதும் அரசு என்பதும் மேம்போக்காக பார்த்தால் ஒன்று போல தெரியும். மாவட்ட ஆட்சியர் என்பவரும் அரசு நிர்வாகம் பண்ணுகிறவர் அவர் ஒரு நிர்வாகி, அவ்வளவுதான். ஆட்சி நடத்துவது என்பது ஒரு கவர்மெண்ட் என்பதற்கும் ஸ்டேட் என்பதற்கும் அடிப்படையில் வேறுபாடு உண்டு. அரசு என்பது அடிப்படையானது பல்வேறு கூறுகளை உடையது. அதிலே ஒன்று சட்டமன்றம், நாடாளுமன்றம் என்ற முதன்மையான கூறுகளை தவிர அது மட்டுமே அரசை நடத்தக்கூடிய முழுமையும் கிடையாது. அதனால தான் நமக்கு தமிழில் அரசு என்கிறோம், அரசாங்கம் என்கிறோம். ஸ்டேட் கவர்மெண்ட் என்று சொல்கிற போது ஸ்டேட் என்பதை அரசு என்றும் கவர்மெண்ட் என்பதை அரசாங்கம் என்றும் நாம் சொல்வதற்கான அடிப்படை இருக்கிறது. அது அரசினுடைய அங்கம் என்ற வகையில் தான் கவர்மெண்ட் என்பது பேசப்படுகிறது. ஆனால் நாம் பேசுவது கூட்டரசு, அரசுகளின் கூட்டமைப்பு. அரசு என்பது அடிப்படையில் என்ன? ஒரு இனத்தினுடைய தாயகம் இறையாண்மையோடு இருப்பது. அது இயல்பான உரிமை, பிறப்புரிமை. இது வரலாற்று வழியில் நாம் இந்திய துணைக்கண்டத்திற்குள்ளே, இந்திய ஆட்சி பகுதிக்குள்ளே நம்முடைய விருப்பத்தை கேட்காவிட்டாலும் இணைக்கப்பட்டிருப்பதனாலே அதை இறையாண்மை பகிர்வின் அடிப்படையிலான கூட்டரசாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நாம் கோருகிறோம். இது அடிப்படையில் என்ன? தேசிய இனங்கள் தாங்களே விரும்பி சில அதிகாரங்களை கொடுக்கிற, கீழிருந்து மேலே பகிர்கிற செய்தி. மாநில சுயாட்சி என்பது என்ன? எல்லா அதிகாரங்களும் அவரிடம் இருக்கும். சின்ன சின்ன அதிகாரங்களிடம் கேளு, இந்த இந்த அதிகாரம் கொடு, இந்த அதிகாரம் கொடு என்று கேட்கிற, பிச்சை கேட்கிற செய்தி தான் மாநில சுயாட்சி. ரெண்டுக்குமான அடிப்படை வேறுபாடு உண்டு. தோற்றத்தில் பார்த்தால் ஒன்று போல தெரியும். அந்த கூட்டரசு என்பது அடிப்படையில் தேசிய இனம் என்பதை அங்கீகரித்த பிறகுதான் வரும். பெரிய சிக்கலே இந்திய அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் என்பது தேசிய இனம் இருப்பதையே அங்கீகரிக்கவில்லை. இந்தியா என்ற துணைக்கண்டத்தில் பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள் இருக்கின்றன என்ற அடிப்படை உண்மையையே இந்திய அரசினுடைய அரசமைப்பு சட்டம் ஏற்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அரசமைப்பு சட்டம் உருவாகி ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் மொழி மாநிலங்கள், மொழி அடிப்படையிலான மாநிலங்கள் என்ற வகையில் ஒரு அரைகுறையாக தேசிய இனங்களுடைய தாயகங்கள் மறைமுகமாக ஏற்கப்பட்டன. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இந்த அரசமைப்பு சட்டத்திற்குள்ளே தேசிய இனம் அதற்கான தாயகம் என்ற அடையாளமே கிடையாது. தமிழர்கள் ஒரு தேசிய இனம் என்ற ஒரு அடிப்படை உண்மை ஏற்கப்படாத ஒரு ஆவணம் தான் இந்திய அரசமைப்பு சட்டம். எனவே அதிலிருந்து தொடங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கூட்டரசு கோட்பாட்டில் நான் முன்வைக்கிற அடிப்படை கொள்கை. இது தேசிய இனம், இதற்கான தாயகம் Tamil Nadu. இந்த தாயகத்திற்கு பிறப்புரிமை, அதனுடைய அரசுரிமை என்பது இறையாண்மை என்ன அரசுரிமை.
இந்த அரசுரிமை என்பது, இந்த இறையாண்மை என்பது பிறப்புரிமை. இது யாரும் அழித்து வருவதல்ல, யாரும் அழித்து வருவதல்ல. அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேசுகிற போது ஒரு அடிப்படையாக அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுகிற போது ஒரு செய்தியை சொல்வார்கள். உயிர் வாழ்கிற உரிமை என்பது அரசமைப்பு சட்டம் வழங்குகிற உரிமை அல்ல. இந்த இந்த அரசமைப்பு சட்டத்தில் இருபத்தொன்னு குறிப்பிட்டிருக்கிறானே, அந்த உயிர் வாழும் உரிமை என்பது அரசமைப்பு சட்டம் வழங்குவதல்ல. ஒரு மனிதன் ஒரு உயிரி இருப்பது என்பதனாலேயே அதனுடைய அடிப்படை உரிமை அது. அது ஒரு அரசமைப்பு சட்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இருக்க வேண்டிய அடிப்படை இயல்பு உரிமை அது, நேச்சுரல் ரைட் அது. அதுபோல ஒரு தேசிய இனம் அதனுடைய அது அது இருக்கிறது என்பதனாலேயே அதற்கு இருப்பதற்கான உரிமை, அதற்கான ஆட்சி உரிமை, அதற்கான இறையாண்மை என்பது இயல்புரிமை, நேச்சுரல் ரைட் அது. இது யாரும் கொடுத்து வருவதல்ல. அதையே ஏற்க மறுப்பதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம். எனவே இந்த இறையாண்மையை இந்த இறையாண்மையை இந்த இந்த கூட்டரசோடு பகிர்ந்து கொண்டு ஒரு கூட்டமைப்பாக இந்தியாவை தொடர்ந்து இருக்க வைக்கலாம், அப்படியான மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டரசு கோட்பாட்டினுடைய அடிப்படையான கருத்தியல், அதி அடிப்படையான கான்ஸ்டிடியூஷனல் ஐடியாலஜி. அதுதான் நாம் சொல்வது. மாற்று கொள்கையாக கருத்தியலாக நாம் சொல்வது இந்த தேசிய இனம் என்பதற்கான கூட்டமைப்பாக, தேசிய இனங்களின் கூட்டமைப்பாக இந்தியாவை முழுமையாக தலைகீழாக மாற்றி அமைக்க வேண்டும். கேசவானந்த பாரதி வழக்கில் நான் சுருக்கமாக பேசி செல்கிறேன். கேசவானந்த பாரதி வழக்கில் பதினோரு நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்றத்தினுடைய முழு ஆயம் மிக அரிதானது. அந்த ஆயத்திலே மிக முக்கியமாக சொல்லி இருப்பது, கூட்டாட்சி முறைமை என்பது அடிப்படை கட்டமைப்பு, அது மாற்ற முடியாதது. அப்படி கூட்டாட்சி முறைமை என்பது அது இன்னும் விரிந்த அதிகாரத்தில் போனால் அது கூட்டாட்சியாக ஏற்கப்படும். அதே அந்த தீர்ப்பிலே விவாதிக்கிறார்கள். அதற்கு முன்னால் இருந்த சில வழக்குகளை மேற்கோள் காட்டி இது இந்திய அரசமைப்பு சட்டம் என்பது கூட்டாட்சி என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட இது ஒரு ஒரு ஃபெடரேஷன் அல்ல, இது ஒரு கூட்டாட்சி முறைமை கிடையாது, இது ஒரு அரைகுறை கூட்டாட்சி. ஆனால் கூட்டாட்சிக்கார ஸ்பிரிட் இதில் இருக்கிறது, அதைத்தான் அடிப்படை கட்டமைப்பு என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதை இழுத்து வளைத்து சொல்கிறார்கள். எனவே இது ஒன்றும் மாற்ற முடியாததல்ல. இது இப்போ இன்னைக்கு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கேசவானந்த பாரதி வழக்கு வந்துவிட்டது, தீர்ப்பு வந்துவிட்டது, நீங்கள் கேட்பதை எப்படி செய்ய முடியும் என்று கேட்கிறார்கள்.
இந்த சட்ட விளக்கங்களின் அடிப்படையிலே நான் சொல்கிறேன், முடியும். ஆனால் இது சும்மா இந்த ஜோசப் குரியன் கமிட்டி மாதிரி போட்டெல்லாம் நடக்காது. இது ஒரு தேசிய இன போராட்டம், தேசிய இனத்திற்கான உரிமை போராட்டம், அதற்கான அதனுடைய இயல்பு, அது இருப்பை தக்க வைப்பதற்கான போராட்டம். எனவே இது இப்போ சில நண்பர்கள் கேட்கிறார்கள், இப்போ இருக்கிற குறைஞ்சபட்ச அதிகாரத்திலேயே இந்த அடி அடிக்கிறானுங்க, நீங்கள் இந்த அதிகாரம் வேணும் அந்த அதிகாரம் வேணும் வரி உரிமையெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டா இவன் என்ன பாடுபடுத்துவான் என்று கேட்கிறார்கள். இது எது கடையில் சரக்கு வாங்கி கொடுக்குற விஷயம் இல்லை. இதனுடைய சமூக இயங்கியலை நாம் புரிந்து கொண்டால் இதை மீட்பதற்கான போராட்டம், இறையாண்மை மீட்பு போராட்டம், கூட்டரசு அமைப்பு போராட்டம் என்பது மிகப்பெரிய இன எழுச்சிக்கான போராட்டம். அந்த இன எழுச்சி என்பது இந்த திராவிட அரசியல் எந்த அளவுக்கு அப்புறப்படுத்தப்படுகிறதோ அப்போதுதான் அது முன்னேறும். இது அப்படியே வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் ஆகாது. அது இப்படியே வைத்துக்கொண்டு பேசுவது என்பதெல்லாம் சும்மா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக பேசுவது. இன்றைக்கு வரையிலும் ஏற்கனவே ராஜமன்னார் குழு அறிக்கையில் அந்த குழுவுடைய அறிக்கையை முன்வைத்து சட்டமன்றத்திலும் அன்றைக்கு சட்ட மேலவை இருந்தது. சட்ட மேலவையினுடைய தலைவராக சபாநாயகராக ஐயா மபொசி அவர்கள் இருந்தார்கள். அன்றைக்கு பேசப்பட்ட விவாதங்கள் என்ன? அந்த ராஜமன்னார் குழுவே கூட ரெண்டு மூன்று செய்திகள், முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்கிறது. ராஜமன்னார் குழு அறிக்கை என்பது ஒரு முழுமையான அறிக்கை கிடையாது. அது ஒன்றும் பெரிய மாநில உரிமைகளை மீட்பதற்கான பெரிய போர்வாள்லாம் கிடையாது. அது நான் சொல்ல வேண்டியதில்லை. அன்றைக்கே அதனுடைய விவாதம் நடக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சட்ட மேலவையில் ஐயா மபொசி அவர்கள் இந்த பி வி ராஜமன்னார் குழுவினுடைய அறிக்கையை பீஸ் பீஸாக எடுத்திருப்பார். இதில் என்னதான் வச்சிருக்கிறான்னு கேட்டிருப்பார். அந்த அது விவாதத்தை எடுத்து பாருங்கள். அந்த விவாதத்திலேயே அதெல்லாம் சொல்லியிருப்பார். அந்த அந்த ராஜமன்னார் குழு அறிக்கையை கூட ஆளுநர் என்ற பதவி கூடாது, அதுபோல இந்த சம எண்ணிக்கையில் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்று நாம் இப்போது சொல்லுகிறோம். அதை அதற்கு அப்படி சொல்லாமல் மாநிலங்களுக்கு இடையிலான ஒரு கவுன்சில், இன்டர்ஸ்டேட் கவுன்சில் என்பது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியாக இருக்க வேண்டும். ஒரு மாநிலத்தை பாதிக்கிற எந்த பிரச்சனையும் அந்த மாநிலங்களுடைய இடை மன்றத்தினுடைய இறுதி அங்கீகாரம் பெறாமல் அது சட்டமாக கூடாது என்பதெல்லாம் சொன்னார்கள். அதுபோல் ஆட்சி கலைப்பு விதியை நீக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை கூட இதை முன்வைத்து பேசுகிற போது மு க ஸ்டாலின் பேசவில்லை. சட்டமன்றத்திலே இந்த மூன்று நபர் குழுவை, உயர்மட்ட குழு, அதற்கு என்ன குழுன்னு பேர் கிடையாது. அதை பத்திரிகையில் பேசுகிற போது சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் கமிட்டின்னு சொல்கிறான்.
கமிட்டி ஆன் ஃபெடரலிசம்னு சில பேர் பேசிக்கிறாங்க. மொத்தத்தில் அது உயர்மட்ட குழுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். எல்லாம் அதெல்லாம் புரியாமல் இல்லை. அப்படி எதுலேயும் பட்டுக்காமல் ஒரு பேர் வைப்பது தான் இந்த திராவிடத்தினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டியை. என்னன்னு சொல்ல மாட்டான். அந்த மாதிரியான அந்த அந்த குழு, அந்த குழுவை அமைப்பதை பற்றி அறிவிக்கிற போதே மு க ஸ்டாலின் ஏற்கனவே ராஜமன்னார் குழு பரிந்துரையில் இன்னென்ன செய்திகள் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், குறைந்தபட்சம் இந்த ஆளுநர் பதவி என்பது நீக்கப்பட வேண்டும். ஆளுநர் நீக்கப்பட வேண்டும் என்பதல்ல, ஆளுநர் பதவி என்பதே கூடாது. இது பற்றி அரசமைப்பு சட்ட அவையில் மிக தெளிவாக பேசியிருக்கிறார்கள். முதலிலே ஒன்று ரெண்டு பேர் சொல்ல தொடங்கினார்கள், சில ஒரு முணுமுணுப்பு போல இந்த ஆளுநர் என்ற கட்டமைப்பு எப்படி இருக்க முடியும் என்ற ஒரு கேள்விகளை எழுப்பினார்கள். அது ஒரு ஒரு முழுமையான விவாதமாக அதில் இல்லை. ஆனால் பிறகு அதில் ஆளுநர் என்ற பதவியே வேண்டாம் என்ற குரல் என்பது போய் ஆளுநர் என்ற பதவியை ஜனநாயகப்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்தது. அதற்கான துணைக்குழு வல்லபாய் பட்டேல் தலைமையிலே போட்டார்கள். அந்த துணைக்குழு தனக்கான ஒரு துணைக்குழு, அதாவது மாநிலங்களுடைய அதிகாரங்கள் பற்றி பேசுவதற்கு ஒரு துணைக்குழுவாக வல்லபாய் பட்டேல் தலைமையிலே போட்டார்கள். அந்த வல்லபாய் பட்டேல் குழு இந்த ஆளுநர் பற்றி மட்டுமே பேசுவதற்கு இன்னொரு துணைக்குழுவை அமைத்துக் கொண்டது. சுப்ராயன் அதில் முக்கியமான உறுப்பினர். இப்போது இருக்கிற நீதிபதி கட்ஜு, உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய கட்ஜியினுடைய தந்தை அதிலே ஒரு உறுப்பினர், இன்னொரு ஒரு ஒரு கரை என்று நினைக்கிறேன். இந்த மூன்று உறுப்பினர்கள் கொண்ட அந்த துணைக்குழுவினுடைய இணைக்குழு ஒரு பரிந்துரை அளித்தது. ஆளுநர் என்பவர் அமர்த்தப்படுபவராக இருக்கக்கூடாது, அப்பாயிண்டட் போஸ்டாக இருக்கக்கூடாது, அது தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கணும். வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் அந்தந்த மாகாண மக்கள், அன்றைக்கு மாகாணம் தான் இருந்துச்சு, மாகாண மக்கள் ஓட்டளித்து கவர்னரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த கவர்னருக்கு விருப்ப அதிகாரம் இருக்கக்கூடாது, டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டையுமே அந்த குழு சொன்னது. அந்த குழு சொன்னதை வல்லபாய் பட்டேல் குழு ஏற்றுக்கொண்டது. வல்லபாய் பட்டேல் குழு முன்மொழிந்ததை அரசமைப்பு சட்ட அவை ஏற்றுக்கொண்டது. அது இன்றைக்கு இருக்கிற முன்னூற்றி ஐம்பது இந்த பதில் அது ஒரு முன்னூற்றி பதிமூணு ஒரு நம்பரில் அது பதிவாயிடுச்சு, அது பாஸ் ஆகி போயிடுச்சு. இன்னொரு வகையில் இந்த ஆட்சி கலைப்பு பற்றிய இன்னொரு பிரிவு பற்றிய விவாதம் வருகிறது மீண்டும் அரசமைப்பு சட்ட அவையில். அதை பேசுகிற போது நேரு குறுக்கிட்டு, ஏற்கனவே ஆளுநர் பற்றி இப்படி நாம் ஒத்துக்கொண்டது தவறு, ஆளுநர் என்பவர் அமர்த்தப்பட வேண்டியவராக மாற்றப்படணும் என்று மீண்டும் ரீஓபன் பண்றார். அதை அப்படித்தான் மாறியது. அப்படி ரீஓபன் பண்ண போது ஏற்கனவே அதில் பேசிய பல்வேறு அந்த அரசமைப்பு சட்ட உறுப்பினர்கள், அவை உறுப்பினர்கள் அதை ஏற்கவில்லை, அதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று பேசினார்கள். நேரு ஒரு சூதான வழியை கையாண்டார்.
அந்த அரசமைப்பு சட்ட அவையில் உறுப்பு வகிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள், இப்போ எம்பிஸ் இருக்காங்களா அது போலதான் காங்கிரஸ் கமிட்டியை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் மிக பெரும்பாலான உறுப்பினர்கள் அரசமைப்பு சட்ட அவையில். அந்த அரசியல் நிர்ணய அவையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உறுப்பினர்களை மட்டும் அழைத்து அதற்கான தனி கூட்டம் நடத்தி அதிலே ஒரு கொறடா உத்தரவு போடப்பட்டது. இதுதான் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய முறைமை என்று கொறடா உத்தரவு போடப்பட்டது. அந்த கொறடா உத்தரவு என்ன? ஆளுநர் என்பவர் இந்திய அரசால் அமர்த்தப்பட வேண்டியவர், குடியரசுத் தலைவரால் அமர்த்தப்பட வேண்டியவர் என்று நாம் மாற்றப் போகிறோம். அப்படி மாற்றுவதற்கு எதிராக நீங்கள் எது வேணாலும் பேசுங்கள், ஆனால் ஓட்டளிக்கிற போது இதை ஏற்றுக்கொண்டுதான் ஓட்டளிக்க வேண்டும் என்றுதான் கொறடாவுடைய உத்தரவு. அதனுடைய அடிப்படையில் தான் ஒரு கொல்லைப்புற வழியிலே மாற்றப்பட்டதுதான் ஆளுநர் என்ற பதவி என்பது அமர்த்தப்படக்கூடிய பதவி. இப்போ இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லுகிறார்களே, இன்றைக்கு அது பற்றிய இந்த ரெஃபரன்ஸ் என்பது உச்ச நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது, விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசு சார்பிலே வாதம் செய்கிறவன் என்ன சொல்லுகிறான்? இது இந்திய அரசினுடைய ஆளுகையை, ரூலை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பதவி. இதெல்லாம் நீங்க டைலூட் பண்ண முடியாது, இதுக்கு கால வரம்பிட முடியாது, அதனுடைய அடிப்படை தன்மையில் நீதிமன்றம் தலையிட முடியாது. It's a basic character of இந்த கவர்னர்ஷிப் என்று பேசுகிறான். இந்த நேற்றுக்கு ஒரு வாரம் நடந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். இந்திய அரசின் சார்பில் அவர்கள் பேசுவது என்ன? இந்திய அரசினுடைய பிரதிநிதி, இந்திய அரசு சொல்வதை செயல்படுத்துவதற்கான தலைமை அதிகாரி அவர் கவர்னர் என்பதுதான். இதுதான் ஏற்கனவே இருந்தது, வெள்ளைக்காரன் சட்டத்தில் இருந்ததனால்தான் காந்தியடிகள் அவன் வைக்கிற தேர்தலிலே பங்கெடுக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய சட்டத்தின்படி, அதுதான் இன்றைக்கு இருக்கிற அரசமைப்பு சட்டத்தினுடைய தாய் சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தேர்தலுக்கான வாக்களிக்கிற உரிமை, போட்டியிடக்கூடிய உரிமை, மாகாண அரசாங்கம் அமைக்கக்கூடிய உரிமை எல்லாம் வழங்கப்பட்டது. அப்படி வழங்கப்பட்டாலும் கூட காந்தியடிகள் சொன்னார், இது இரட்டை ஆட்சி, உண்மையான ஆட்சி ஆளுநர் கையில் இருக்கிறது. எனவே அந்த அதிகாரம் என்பது மக்கள் கையிலே வருகிற போது ஜனநாயகத்தின் கையில் ஜனநாயகப்படுத்துகிற வரையிலும் நாம் தேர்தலில் ஈடுபடுவது என்பது எந்த சாட்டையால் நம்மை அடிப்பது என்பது சாட்டையை தேர்ந்தெடுத்து கொடுக்கிற உரிமையை தவிர சாட்டையை நீக்குகிற உரிமை அல்ல. வெளிப்படையாக பேசினார் காந்தி. இந்த சாட்டையால் அடிக்க வேண்டுமா, இன்னொரு சாட்டையால் அடிக்க வேண்டுமா என்று சாட்டையை நீ தேர்ந்தெடுக்கிறாயே தவிர சாட்டை இல்லை என்ற நிலை வராது. இந்த இரட்டை ஆட்சி முறையை நாம் ஜனநாயகம் என்ற பெயரால் ஏற்றுக்கொண்டால் பிரிட்டிஷாருடைய அடிமைத்தனத்தைக்கான ஒரு சட்ட அங்கீகாரம் கொடுப்பதாக மாறிவிடும் என்றவர் எதிர்த்தார். அவர் ஒரு வன்முறையாளர் அல்ல.
எனவே அந்த அடிப்படையில் இந்த அரசமைப்பு சட்டத்தில் ஆளுநர் என்ற ஒரு ஒரே செய்தி, ராஜமன்னார் குழு கொடுத்திருக்கிற அந்த ஒரு செய்தியிலே கூட திமுக உறுதியாக இல்லை. காரணம் என்ன? அதை கூட்டாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஏற்க மாட்டான். இவரோடு கைகோர்த்து கொண்டிருக்கிற முலாயம் சிங் யாதவ் ஏற்க மாட்டார். முலாயம் சிங் யாதவுக்கும் இந்த மத்திய பிரதேச உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கும் அங்கே இருக்கிற இடதுசாரிகள் எம்எல் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் தேர்தலில் போடுபடக்கூடிய தோழர்கள் அவர்கள் எல்லோருக்குமே என்ன, மாநில உரிமைகள் வேண்டும் என்று பொதுவாக பேசுவார்கள். இங்கே நாம் ஆளுநர் பதவி கூடாது என்று பேசுகிற அளவுக்கு அவர்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்? அவன் ஆளுகிறவன், அவனுடைய மொழி மாநிலத்திலும் ஆட்சி மொழி, இந்திய அரசிலும் ஆட்சி மொழி. அந்த மாநிலங்கள் எவ்வளவு பிரிவுகளாக போட்டாலும், பத்து பதினைந்து மாநிலங்களாக அது பிரிக்கப்பட்டாலும் அவனுக்கு லாபமே தவிர நஷ்டம் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு, இதற்கு முன்னாலே அருணபாரதி சொன்னாரே, தமிழ்நாடு என்ற தாயகத்திற்கே ஆபத்து இருக்கிறது என்று. இதையே பிரித்து போடுவதற்கான முயற்சிகள் நடந்து பேசுகிற போக்கில் சொல்றார்ல நயினார் நாகேந்திரன், இவர் அமித்ஷா நினைச்சாருன்னா தமிழ்நாடை ரெண்டாக்கிடுவார். இதோ ஒண்டி கொண்டி சண்டை மாதிரி பேசுறாரு. அது ஒரு தாயகத்தினுடைய பிரச்சனை, உனக்கு எனக்கு பொதுவான தாயகம் அது, தமிழர் தாயகம் அது தமிழ்நாடு என்பது. அது ஏதோ அமித்ஷாவுக்கும் இந்த ஸ்டாலினுக்கு சண்டை வந்தால் அதை கட் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்னா அது என்ன சமாச்சாரம் அது? அந்த அளவுக்கு அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அதுக்கான முயற்சியில் இருக்கிறார்கள். அதில் நம்மால் என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னா, தமிழர்களுக்கு மூன்று முதலமைச்சர் கிடைக்க மாட்டார்களா, ரெண்டு முதலமைச்சர் கிடைக்க மாட்டார்களா? நீ இந்திக்காரன் பத்து மாநிலமாக இருப்பதும் தமிழ்நாடு மூன்றோ ரெண்டோ மாநிலமாக உடைக்கப்படுவதும் ஒன்றல்ல. அவனுடைய ஆட்சி மொழி அவன் ஆளும் இனமாக அவன் இருப்பதற்கும் நீ அடிமை இனமாக இருந்து அது சிதறப்படுவதற்குமான எதிரெதிர் திசை பயணம். பார்வைக்கு ஒன்று போல தெரியலாம், எதிரெதிர் திசை பயணம் இது. நாம் பலவீனப்படுத்தப்படுவோம், அவனுக்கு அதிலே ஒரு சிக்கலும் கிடையாது, பலப்படுத்தப்படுவான். ஏன்? அவனுக்கான ஆட்சி டெல்லியில் நடக்கிறது, அவனுடைய இன ஆட்சி டெல்லியில் நடக்கிறது, இந்தி இன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய ஆட்சி, அவனுடைய மொழிதான் மாநிலத்திலும் ஆட்சி மொழி, இந்திய அரசாங்கத்திலும் ஆட்சி மொழி. அவனுடைய பண்பாடு தான், அவனுடைய அடையாளங்கள் தான் இந்தியாவினுடைய அடையாளமாக சொல்லப்படுகிறது. அவனுக்கு மிக எளிதாக ரெண்டு கோடி பேர் அஞ்சு கோடி பேர் கொண்டிருக்கிற மாநிலமாக பிரித்து விட்டால் அவனுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. அதே அவன் ஏற்றுக்கொள்வானா என்ற ஒரு பிரச்சனை வேறு. ஆனால் அது ஒரு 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 கோட்பாடாக சொல்லுகிறேன், அவனுக்கு நஷ்டம் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டை ரெண்டாக மூன்றாக பிரித்தால் அது நமக்கான இழப்பு. குறிப்பாக இந்த மேற்கு மண்டலம் இருக்கிறது, கொங்கு மண்டலம் சொல்றான்ல, அந்த பகுதியில் இந்திக்காரன் தான் தீர்மானிக்கிற சக்தியாக மாறி போவான். இப்ப இன்றைக்கு திருப்பூர்ல போட்டி போடுவதற்கு திமுக காரன் பயப்படுறான்.
ஏன் இந்திக்காரனுக்கு திமுகவே ஆகப்பெரிய தமிழ் தேசிய புரட்சிவாதி, நம்மளெல்லாம் என்ன கணக்கில் வச்சுக்குவான்னு சொல்ல முடியாது. அவர் அவர்களுக்கு இவர்களே தமிழ் தீவிரவாதிகள், அவனை ஏற்றுக்க மாட்டான். அவன் பிஜேபி பக்கம் தான் நிற்பான், அனைத்து இந்திய கட்சி பக்கம் தான் நிற்பான். ஒரு செயற்கையான குறுக்கீடாக இப்படி சுருக்கி போடுகிற போது, தமிழ்நாட்டை குறுக்கி போடுகிற போது அயல் இனத்தாருடைய ஆதிக்க அடிப்படையில் வரும். அது தமிழ் தேசிய இனத்தினுடைய தாயகமாக தமிழ்நாடு நீடிப்பதையே கேள்விக்குறியாக்கிவிடும். எனவே இப்படி ஒரு பன்முகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையில்தான் இந்த கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டை நாம் நடத்தியிருக்கிறோம். இதை இன்னும் பரவலாக்க வேண்டும், இது இன்னும் போராட்ட முழக்கமாக மாற்ற வேண்டும். இதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கோரிக்கைகளை அதை ஒரு போராட்ட களமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. இந்த தமிழ் தேசிய பயணத்தினுடைய இன்னொரு வடிவமாக இந்த கூட்டரசு கோட்பாட்டு அந்த மாநாட்டை நாம் தொடக்கமாக வைத்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த கருத்தரங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னுடைய வேண்டுகோள், இப்போது வெளியிடப்படக்கூடிய அந்த கூட்டரசு கோட்பாடு அந்த தீர்மானங்கள் விளக்க அந்த நூலை, இந்த ஆங்கிலத்திலும் இருக்கிறது தமிழிலும் இருக்கிறது, ரெண்டையுமே வெளியிட போகிறோம். அந்த நூலை அனைவரும் வாங்கி படிக்கிறது. ஏதோ புத்தக வியாபாரம் பண்ணுறதுக்காக நான் பேசலை, அதை படிக்கணும். நமக்கு இது எதிராக சிந்திக்கிறவனுக்கு பல்வேறு தளத்தில் அறிவாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு இன்றைக்கு ஹிந்துவில் வந்திருக்கிற ஒரே ஒரு செய்தி, இங்கிலீஷ் ஹிந்துவில் அவன் வந்து பள்ளிக்கூடத்தினுடைய பாடத்திட்டங்களில் இந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்காக அதனுடைய அடிப்படையில் தான் மாநில பாடத்திட்டமும் மாற்றப்படும். அந்த பாடத்திட்டத்திற்கான வரைவை, அந்த பாடங்களில் என்னென்ன செய்திகள் வர வேண்டும் என்பதற்கான கல்லூரி பாடத்திட்டத்திற்கான வரைவை இன்றைக்கு யூ அந்த அரசாங்கத்தினுடைய அந்த மேல் குழு என்பது அறிவித்திருக்கிறது. பள்ளியிலும் கல்லூரிக்குமான அதை அறி அறிவித்திருக்கிறார்கள். அதில் மிக தெளிவாக சொல்லிட்டான், பாரதம் என்பது என்றென்றைக்குமாக ஒரு யூனிட்டாக இருந்தது என்ற ஒரு பாரதிய பிலாசபியை மாணவர்களிடம், இளம் மாணவர்களிடையே பரப்ப வேண்டும் என்பது முதன்மையான நோக்கம்னா அவனுடைய பொலிட்டிக்கல் சயின்ஸ் அதனுடைய சிலபஸில் மொத்தமாக சொல்லிட்டான். சரி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொஞ்சம் பேர் தான் படிப்பான்ட்டு போயிட்டீங்கன்னா கெமிஸ்ட்ரிலேயே அதான் சொல்கிறான், ஃபிசிக்ஸில் இது இன்றைக்கி இந்துல வந்துருக்கு பாருங்கள், சுருக்கமாக தான் போட்டிருக்கிறாங்க. அது இன்னும் நம்மளுடைய அதனுடைய அடிப்படை வரையை எடுத்து பார்த்தால் தெரியும். எல்லாவற்றையும் அதை போடுகிறான். Bharatiya philosophy is the basic philosophy என்பதை எல்லா இடத்திலும் ஏற்க செய்வதற்கு இந்த பாடத்திட்டங்கள் மறுசீரமைக்கப்பட வேண்டும் சொல்கிறான். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துடுவான். ஆனால் இப்போ நம்ம அது எல்லாவற்றையும் மாற்றி சிந்திப்பதற்கு இனத்தின் சார்பில் தமிழ் தமிழின உரிமையின் சார்பில் சிந்திப்பதற்கான அமைப்பாக நாம் தான் இருக்கிறோம். தனித்தனியாக அவர்கள் பல துறை சார்ந்த அறிஞர்கள் இருக்கிறார்கள். எல்லோரையும் எதிர்கொள்வதற்கான அமைப்பாக கருத்தியலாக நாம் தான் களத்தில் நிற்கிறோம். எனவே இந்த கணத்தை புரிந்து கொண்டு இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி அதில் குறிப்பிடுகிறோம் சொன்னால் அதனுடைய அடிப்படையான சில செய்திகளை படிப்பதற்கு நிறைய நூல்கள் இருக்கின்றன. ஒன்று சொல்ல கூகுளை தட்டினீங்கன்னா அதை பற்றிய ரிலேட்டடான செய்திகள் நிறைய வரும். அப்படி ஒரு செய்திகளை தெரிந்து கொண்டு நம்முடைய அறிவை விரிவாக்கிக் கொள்வதும் நம்முடைய பார்வையை கூர்மையாக்கிக் கொள்வதற்குமான ஒரு தொடக்க புள்ளியாக இந்த நூல் அமையும். எனவே அந்த நூலை அனைவரும் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.